திருப்பரங்குன்றத்துல என்ன
ஆமா சன்னிதானம், இன்னைக்கு காலையில உங்களுக்கு என்ன சொல்லுங்க.
திருப்பரங்குன்றத்துல என்ன நடந்துச்சு?
சாமி, அது சன்னிதானம் நீங்க போர்வையை அதை பத்தி சொன்னாதான் அப்படியே லைவ்ல போகும்.
அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்க தானே போட்டுக்கிட்டு நடக்கிறீங்க.
இன்னைக்கு காலையில உங்களுக்கு என்ன, நீங்க இன்னைக்கு காலையில
சன்னிதானா சன்னிதானா ஒண்ணு சன்னிதானா
என்னையும் அங்க மறைச்சி காவல்துறை வந்து வர வேண்டாம், பாதுகாப்பு
ஆ. மேல ஏற விட்டாங்களா அனுமதி?
வரக்கூடாதுங்கிறவங்க மேலே ஏறவா?
ச- இல்ல சன்னிதானா, இவ்வளவு நாளா வந்து ஒற்றுமையா இருந்துச்சு. இப்ப சமீப காலமா ஒரு பிரச்சனை இருக்கு. இதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
ஏன்னா ஒற்றுமை இல்லாம அடிச்சுக்கிட்டா இருந்தாங்க. யார் காரணம்?
இல்ல, இவ்வளவு நாளா வந்து ஒற்றுமையா தானே இருந்தாங்க. அந்த பகுதி மக்களும் சரி, அந்த இடத்துலயும் வந்து எந்த ஒரு சச்ச- சண்டை சச்சரவும் இல்லாம இருந்துச்சு.
யார் இருந்தா?
இப்ப சமீப காலமா ஒரு பிரச்சனைக்குரியதா இருக்கு.
யாரு? எந்த டிவி
சன்னிதானா
எந்த டிவி என்ன கேட்கிறாரு பார்த்தீங்களா?
சன்னிதானா சன்னிதானா இப்ப அங்க மேல
அவர் ஏதோ ஒரு கேள்வி கேட்டாரு, என்ன ஒற்றுமை இல்லை?
இல்ல, இவ்வளவு நாளா ஒற்றுமையா தானே இருந்தாங்க. இப்ப திடீர்னு ஒரு பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
யாரு பிரச்சனை எழுப்புனா? நீங்க தான் சொல்லணும். யார் எழுப்புனா?
வயர் டைட்டா இருக்குண்ணே.
இல்ல
வயர் லூஸ் பண்ணுங்க.
நீ
யார் எழுப்புனா? பிரச்சனை யார் செஞ்சா?
சன்னிதானா
இல்லையா? நீ தானே இப்ப கிளப்புனீங்க.
இல்ல இல்ல நம்ம வந்து நடுநிலையா இருக்கோம். இது வரைக்கும் நம்ம வந்து அப்படி யாரும் சொல்ல முடியாதுல்ல.
நீ தானே சொன்னீரு.
டாப் ஆங்கில போடணே.
இல்ல இல்ல இப்ப ஒ-
ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பிரச்சனை நீ சொல்லு.
சன்னிதானா சன்னிதானா
நம்மள மாட்டிக்கிட்டு பிரச்சனை என்ன பிரச்சனை?
சன்னிதானா ஒரு நிமிஷம் சன்னிதானா.
ஆ, என்னடா உனக்கு ஒன் மைக் பிடிச்சிருக்கேன்டா.
நீங்க எதுக்கு என்னைய வாய திறக்கிறீங்க? நீ தானே சொன்னீரு பிரச்சனை என்ன பிரச்சனை?
இல்ல இல்ல சன் இல்ல சன்னிதானா, இவ்வளவு நாளா வந்து வந்து மலை மேல வந்து தொழுகு நடத்திட்டு இருந்தாங்க. அதே மாதிரி வந்து நம்ம காசி விஸ்வநாதர் கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டு இருந்தோம்.
ஆ
போனா படியா
எந்த சண்டை சச்சரவும் இல்லாம இருந்துச்சு. இப்ப சமீபத்துல வந்து பிரச்சனை வந்ததுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு கேக்குறேன்.
என்னவா இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும். நீங்க தானே போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ம்
தொழுகை மட்டுமா நடத்துனாங்க? இப்ப என்ன செஞ்சிருக்காங்க?
ம் ம் அசைவம் அசைவம் சாப்பிட முயன்றிருக்காங்க.
என்ன செஞ்சிருக்காங்க? ஆ செய்யலாமா?
ஆ.
கீழே ஒரு சைவ கோயில் இருக்கா, மேல வந்து செய்யலாம்.
இல்ல அந்த
தொழுகை நடத்திட்டு போட்டோம். வழிபாடை யாரும் குறைச்சிட்டு இல்லை. உங்க மாமிசம் சாப்பிட போய் தானே இப்ப பிரச்சனை இருக்கு. அது என்ன கசாப்பு கடையா?
சரி
ஒற்றுமை
சொல்றாரு பாரதியார்.
சன்னிதானம்.
ஏற்படுத்துவதற்கு என்ன விதமான
பாரதியார் வந்து அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, அதை ஆதரிக்க வேண்டும்படி பாப்பான்னாரு. திருப்பரங்குன்றம் கோயில போய் ஆடை அறுத்து திங்க வேண்டும் பாப்பான்னு சொல்லியிருக்காரு. சாப்பிடுங்க, சாப்பிட்றவங்களை நான் குறை சொல்லல. உங்க கடையில வந்து அறுத்து வீட்டுல வந்து செஞ்சாங்க. எங்க கோயில் மேல வந்து செய்யக்கூடாது.
சன்னிதானம் இருவருக்கும் ஒற்றுமை ஏற்படணும்னா என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்?
எல்லாரும் இது மாதிரி செய்யக்கூடாது.
இதுல தமிழக அரசு இன்னும் எதுவுமே தலையிடாம இருக்கு, அதை பற்றி உங்க கருத்து என்ன?
அதெல்லாம் நான் அரசாங்கத்தை பத்தி நான் எதுவும் சொல்றது இல்லை.
இல்ல அரசும் தலையிடணும்ல, இந்த மாதிரி சட்ட பிரச்சனைகள் வரும்போது அரசு தலையிடணும்ல.
அது அரசாங்கம் அரசு தலையிட வேண்டும். நீங்க அங்க போய் கேளுங்க.
சன்னிதானம் இப்ப நீங்க சன்னிதானம் இப்ப நீங்க இப்ப நீங்க மு-
அங்க போய் நான் சொல்லிட்டு போயிருங்களா?
சன்னிதானா இப்ப கோ- சன்னிதானம் இப்ப நீங்க கோயிலுக்கு
இப்ப ஒரு சன்னிதானமா இந்த மாதிரி போனதை நீங்க ச- சன்னிதானமா இந்த மாதிரி போனாங்கல்ல, சன்னிதானமா நீங்க வந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
மைக் ஏத்துறேன் மைக் ஏத்துறேன் மைக் ஏத்துறேன்.
எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்.
நீங்க கவுடாதீங்க. ஆ.
ஒரு மதத்தை வந்து புண்படுத்தும்படி நடக்கக்கூடாதுன்னு எல்லாரும் மனசு புண்பட்டு
ஆ.
மைக் பிடிக்க முடியாது, ரொம்ப நேரம் பேசுறாரு.
இந்த அசைவம் கொண்டு போய் சாப்பிடுறது, உட்கார்ந்து சாப்பிட்டது,
மைக்
ஆமா, அதெல்லாம் தப்பு தான்.
அதே போல அ,
அதுக்கு வந்து ஒரு எம்பியை வந்து வந்து ஒரு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் போய் அங்க போய் என்ன அதை போய் ஆராய வேண்டியிருக்கு?
நீங்க கூறாதீங்க, நீங்க கூறாதீங்க. ஆ.
மாம்சம் சாப்பிட்டது போய் என்ன ஆராய முடியும்?
இல்ல, அவங்க அங்க கொண்டு போய் சாப்பிட்டாங்க. ஆனா சன்னிதானமான உங்களை அங்க வரக்கூடாதுன்னு சொன்னாங்களே, இதை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
ஏன் தடுத்தாங்க?
இது வந்து அ, இது சட்ட அ,
ஆ, இப்படி போட்டு வாங்குறாரு. நீங்க என்ன செய்வீங்க? காலையில நல்லா வாங்குவீங்க. நீங்க
சன்னிதானமா என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல சன்னிதானம் இன்னைக்கு இன்னைக்கு நடந்ததை நீங்க எப்படி பாக்குறீங்க? வேண்டும்னு காவல்துறை திட்டமிட்டு நிப்பாட்டினாங்களா உங்களை? அதான் அதுதான் சன்னிதானம் இன்னைக்கு.
அவங்க பயப்படுறாங்க, பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னு.
ம் ம்
சன்னிதானத்துக்கு அப்படின்னா அச்சுறுத்தல் இருக்கா? பயப்படுறாங்கன்னா அதான் அர்த்தம். உங்களுக்கு நீங்க மேல போன
அது அது நீங்க என்னமோ என்னமோ எடுத்துக்கோங்க, அதை நாம
இல்ல, அதான் கேக்குறேன். உங்க உங்களுக்கு மேல போனா பாதுகாப்பு
இல்ல இல்ல சன்னிதானம் ஒரு
ஏன் கேட்டா எனக்கே இங்க வந்து ஒரு பையன் வந்து வேலைக்கு சேர்ந்துட்டு என்னை கொலை செய்யவே பார்த்துட்டான்.
இல்லைன்றீங்க, அச்சுறுத்தல்
ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால என்னைய கொண்டு ஒரு இயக்கத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு வந்தான். சரி பாவமா இருக்கானு வேலையில சேர்த்தேன். அவன் என்னை கொண்டு போய் திருச்சி போற வழியில என்னை கொலை செய்ய முயற்சி பண்ணிட்டான்.
ஓ.
எதுக்காண்டி
எதுக்கா வேண்டிங்கன்னா தெரிஞ்சுக்கிடுங்க, அவ்வளவுதான். எதுக்கா வேண்டிங்க அது என்ன ஏதோ தீவிரவாதியா இருப்பான் போல இருக்கு.
அவர் எந்த இயக்கத்துல இருக்காரு சாமி?
அப்புறம் அவனை நான் வேலையை விட்டு தூக்கிட்டேன்.
இல்ல அரசாங்கத்துக்கு இப்ப எதுவும் கோரிக்கை வைக்கிறேன், எனக்கு பாதுகாப்போட நான் மேல போய் சாமி
இல்ல சன்னிதானம்,
அதெல்லாம் நான் ஒண்ணு
தரிசனம் பண்றதுக்கு
சன்னி
நான் எனக்கு
ஏதாவது
இல்ல சன்னிதானம், இப்போ உங்களை கோவிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
யாருக்கு
இப்ப நீங்க வந்து அரசுக்கு என்ன வேண்டுகோள் வைக்கிறீங்க?
மைக் ஏத்துனே, மைக் ஏத்துனே.
நான் அரசாங்கத்துக்கு வே வேண்டுகோள் வைக்கிறது, அவரவர்கள் சமயத்துல அவரவர்கள் இருக்கணும், எந்த சமயத்தையும் புண்படுத்தக்கூடாது.
மீண்டும் கோவிலுக்கு போகணும், மீண்டும் நீங்க கோயில போய் தரிசனம் செய்ய போகணுமே, அந்த தரிசனம்
சன்னிதானம் இப்ப வந்து மலை மீது
அது போல போய் கிடையாது.
செய்யறதுக்கு ஆ,
அதுக்கு நீங்க அனுமதி கேட்பீங்களா?
அதை நான் ஏன் கேட்கிறேன், அனுமதி நான் ஏன் கேட்கிறேன்?
சன்னிதானம் சன்னிதானா இப்ப சன்னிதானா இப்ப வந்து சன்னிதானம்
சன்னிதானம் எங்கனாலும் போலாம்.
சன்னிதானம்?
இல்ல அதுதான் அந்த
உங்களுடைய
எங்கனாலும் போகணும்னு இல்லை, கோயிலுக்கு தான்
மறுத்திருக்காங்களே இன்னைக்கு.
கோவிலுக்கு கோவிலுக்கு
போகணும்.
சன்னிதானம் உங்க
இல்ல, எந்த கோவிலுக்கு
எங்கனாலும் போகலாம். அதை வச்சு ஒரு நாளைக்கு ஒரு பட்டிமன்றம் போடுவோம்.
சன்னிதானம் இந்த நடந்த
சன்னிதானம்
கோவிலுக்கு
பிரச்சனைகளுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன சன்னிதானம்?
அது ஆற அவரவர்கள் வழிபாடுகளை அவரவர்கள் செய்யணும்.
உங்களோட அறிவுரை.
அடுத்த வழிபாட்டுல புண்படுத்தக்கூடாது.
சன்னிதானம் இப்ப வந்து தொழுகை நடத்துறதுக்கு
இப்ப அவங்க வந்து அவங்க வந்து அங்க அசைவம் சாப்பிட போய் தானே மற்ற நம்ம சைவ நம்ம சமயத்தவர்கள் வருத்தப்படுறாங்க. அதை அவங்க செஞ்சிருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை நடத்திட்டு போட்டோம், நமாஸ் பண்ணிட்டு போட்டோம்.
ம் ம்
இது மாதிரி செய்யறது அது இவ்வளவு வருஷமா அது நடக்காம இப்ப செஞ்சதுனால தானே எல்லாரும் மனசை புண்படுத்து.
அறநிலையத்துறை இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா சன்னிதானம்?
அது அவங்க எடுக்கணும், அதை நாம சொல்ல முடியாது.
இது தலையிடவே மாட்டாங்களே. இது சம்பந்தமா
சன்னிதானமா
இல்ல காவல்துறை
அறநிலையத்துறை எது அறநிலையத்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல சன்னிதானம்.
நமக்கு அவருக்கும் சேகர் பாபு போய் நம்மள்ட்ட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்காரு, அதை கிடைக்க மாட்டேன்.
இல்ல இல்ல நண்பர்ன்ற முறையில நிறைய தடவை பாராட்டி இருக்கிறீங்க. இந்த விஷயத்துல அவரை நீங்க தொடர்பு கொண்டு பேசணும்ல, நியாயத்தின் அடிப்படையில பேசணும்ல, இந்து
நான் நிறைய நான்
சன்னிதானம்
மக்களுக்காண்டி குரல் கொடுக்கணும்ல.
நீ நீர் நீர் என்ன எந்த கட்சி எந்த இல்லையா?
மாலை முடிச்சு டிவிங்கயா, இந்து மக்களுக்காக நீங்க குரல் கொடுக்கணும்ல, நண்பர் வேற.
ஆஹ் அந்த அங்கேயும் என்னடா இப்படி கேட்டுவிட்டு அங்க போய் அப்படி சொல்லுவார்.
சன்னிதானம்.
இல்ல, நண்பர் வேற ஆன்மீகம் வேற இல்ல.
நான் என்ன சொல்றேன்னா, இதுவரை அரசு இதுவரை எந்த ஒரு வாயும் திறக்காம இருக்குது.
ராஜ்குமார் மைக் ஏத்துனேன்.
நீங்க ஒரு சன்னிதானமா இல்ல சன்னிதானம், ஒரு சன்னிதானமா இந்து மனதுகளை புண்படுத்துற மாதிரி நடந்துக்கிறதுக்கு நீங்க ஒரு சன்னிதானமா அரசுக்கு வேண்டுகோள் வைக்கிறீங்களா, இல்ல அமைச்சர்கிட்ட பேசுறீங்களா?
நீங்க போய் அங்க போய் கேளுங்க. நான் வேண்டுகோள் வைக்க மாட்டேன்.
அது சம்பந்தமா கொஞ்சம் தெளிவா சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், எல்லா டிவிலையும் போவோம். அதுக்குதான், வேற ஒண்ணும் இல்ல.
கோர்ட் வாங்குங்க.
இல்ல சன்னிதானம், அரசுக்கு உங்க வேண்டுகோளை என்ன
இல்ல நான் கேக்க நான் சொல்றது
நான் சொல்லிட்டேன்ல, எல்லா மதமும் த- அஹ் இது பண்ண அங்க பேசாம என்ன பண்ணணும், இவங்க தடை போட்டுறணும்,
வைக்கிறீங்க, என்ன சொல்றீங்க?
ம்.
தடை போடணும். இனிமே இவங்க வழிபாடு மட்டும்தான் நடத்தணும், இது மாதிரி எல்லாம் செய்யக்கூடாதுன்னு அரசு தடை விதிக்கணும். அது போற எனக்கு.